ஒரு படம் சென்சார் ஆகி வந்திருக்கு.
அங்க கேளுங்க, அங்க கேளுங்க, அங்க கேளுங்க,
அவங்க பிரச்சனை. அவங்க வந்து நீங்க ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வந்து பண்ண
கேளுங்க.
ஏங்க எத்தனை கம்ப்ளைண்ட் சொல்றதுங்க?
போறாங்க.
நேர்லயே வந்து பேசியாச்சு இல்ல.
ஐயா ஐயா.
இதா இருந்துக்கணும். இந்த இந்த தேர்தல்கள் எனக்கு மயிரை வச்சு தூக்கி போட்டு போயிருவேன், பாத்துக்க. சேட்டை பண்ணிட்டு அலையாத நீ. ஒரு ஜனநாயக அமைப்பா நாங்க இருக்கிற வரை எனக்கு ஒண்ணுமே கிடையாது. எனக்கு இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வும் தான் முக்கியம். இந்த மாதிரி சேட்டையெல்லாம் வச்சுக்கூடாது. ஒழுங்கு மரியாதை படத்தை எடுத்துட்டு வேற படத்தை போடுங்க. இங்க எல்லா பயிலும் பிடிக்கல, இன்னையோட முடியுது இந்த கூட்டம் போராட்டம்லாம். வந்து மொத்தமா ஒரு வேலையும் கிடையாது, எல்லாத்தையும் நிறுத்துறான். தூக்க ஆடுறான்னு அடிச்சு விட்டுருவேன், பாத்துக்க.
இந்த Kingdom அப்படிங்கிற திரைப்படம் வெளியாகி தமிழ்நாட்டு தமிழர்களையும் மலையக தமிழர்களையும் ஈழத் தமிழர்களையும் குறிப்பாக தமிழர்களை ஒட்டுமொத்த தமிழர்களையுமே இழிவுபடுத்தக்கூடிய விதத்தில் பல காட்சிகளை வச்சு அந்த படமே அப்படிதான் எடுத்திருக்காங்க. அந்த திரைப்படத்திற்கு கடுமையான எதிர்ப்பை நாம் தமிழ் கட்சிக்காரங்க கொடுத்து திரையரங்குகளை முற்றுகையிட்டு அந்த படத்தை பல மாவட்டங்களை தடுத்து நிறுத்திருக்காங்க. ஆனாலும் இப்போ வரைக்கும் சில திரையரங்குகள் அந்த படம் ஓடிட்டு இருக்குங்க. இது குறித்து நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வெறியாயிட்டாப்ல, இதோட உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை, ரெண்டே நாள் ரெண்டு நாள் அந்த படம் எல்லா தேட்டர்லேருந்து அகற்றப்பட்டிருக்கணும், எந்த திரையிலையும் ஓடக்கூடாது, ஓடிச்சு நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரையரங்கு உரிமையாளர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், வேண்டுகோள்லாம் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கைன்னு வச்சுங்களேன், ஒரு மரியாதையான எச்சரிக்கைன்னு வச்சுங்களேன். சீமான் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், நாம் தமிழர் கட்சிக்காரங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பல சம்பவங்களை பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி நம்ம வெளியிட்ட காணொலியோடு சொல்லியிருப்போம், திரையரங்குக்குள்ளே போய் ஸ்க்ரீனை கிழிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஃப்ளெக்ஸை வெளியில் இருக்கக்கூடிய அந்த படத்தினுடைய ஃப்ளெக்ஸை கிழிச்சு தானே பார்த்துருக்கீங்க. உள்ள திரையரங்குக்குள்ளே போய் டிக்கெட் எடுத்தே போயிடும், எங்கள் காசு செலவு பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீ அப்புறம் லட்சக்கணக்கில் நீ செலவு பண்ண போறீங்கள, அதனால சும்மா ஒரு நூற்றுக்கணக்கில் நாங்கள் செலவு பண்ணுற தப்பு கிடையாது. நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு திரையரங்குக்குள்ளே போய் ஸ்க்ரீனை கிழிச்சிருவோம், இல்லை கொளிச்சு போட்டு வந்துடுவோம், ரொம்ப நேரம் ஆகாது பார்த்துக்கப்பா. இந்த திரைப்படத்தை ஓட்டக்கூடாது, தமிழகத்திற்கு விரோதமாக இருக்குன்னு சொல்லியாச்சு. நேற்று நான் சீமான் அவர்கள் கொடுத்த எச்சரிக்கை தான், பார்த்துக்க, இதுக்கு மேலே ஓடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு இருக்காங்க. இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பேசிட்டு இருக்கு, விரிவாக பேசிட்டு இருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தொடர்ச்சியாக தமிழர்களை இழிவுபடுத்தி ஜாட், தி ஹண்ட், அப்புறம் ஃபேமிலி மேன் அப்படின்னு எட்நூறு, அப்புறம் இந்த படம் வரைக்கும் Kingdom அப்படின்னு பல திரைப்படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். தொடர்ச்சியாகவே தமிழர்களை இழிவுபடுத்தி, குறிப்பாக ஈழத்தமிழர்களை சம்மந்தப்படுத்தி படங்களை எழுதி எடுத்துட்டு இருக்காங்க தொடர்ச்சியாகவே. இவங்களுக்கு என்ன நோக்கம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. தமிழகத்திற்கு விரோதமான எல்லா வேலையும் செய்யக்கூடிய அந்த கும்பல் இந்த மாதிரியான திரைப்படங்களை எடுத்து தமிழர்களை தீவிரவாதியாகவும் தமிழர்களை இழிவாகவும் காட்டக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இதை எதிர்த்து நம்ம போராட்டம் பண்றோமே, தமிழ்நாட்டில் தானே பண்றோம், டெல்லியில் போய் பண்ணிட்டு இருக்கோமா? தமிழ்நாட்டில் தான் பண்றோம். எதுக்கு யார் எதிர்த்து போராட்டம் பண்றோம்? திரையரங்கு உரிமையாளர்கள் தயவு செஞ்சு இந்த படத்தை வாங்கி நீங்க திரையிடாதீங்க, இது தமிழகத்திற்கு விரோதமாக இருக்குங்கிறத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்கிட்ட சொல்றோம். ஆனா உண்மையிலேயே தமிழ் உணர்வு கொண்டவர்கள், தமிழினத்தின் மீது பற்று கொண்ட சில திரையரங்கு உரிமையாளர்கள் இந்த படத்தை நிறுத்திட்டாங்க. ஆனால் பல பேர் என்ன செய்றாங்க, நீதிமன்றம் போங்க, காவல்துறையிட்ட போய் சொல்லுங்க, நீ கேஸ் போட்டு அப்புறம் வந்து நீங்க லீகலாக வந்து நிப்பாட்டுங்க, நீங்க என்ன வந்து தடுத்து நிறுத்துறது, நீங்க என்ன வந்து தேட்டரை முற்றுகிறது அப்படின்னு திமிரா பேசுறது.
தியேட்டர் உரிமையாளர் இருக்காங்களே திமுறா பேசுறது. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, அண்ணன் சீமான் அவர்கள் இதை சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு தெரியுமா என்ன தெரியல, சீமானை பற்றி எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு தெரியும். தடையை மீறி அரசாங்கத்தை கண்ணு வரல விட்டு ஆட்டக்கூடிய நபர் அவர் என்ன. அப்படி என்னடா இந்த படத்தை ஓட்டி நீங்கள் அந்த டிக்கெட் வாங்கி நீங்கள் அந்த காசுல வந்து நீங்கள் தியேட்டர் நடத்திட்டு போறீங்க? அப்படி பெருசாக ஓடக்கூடிய படமும் கிடையாது. இது மொக்க படமா இருக்கு. படத்துக்கு கூட்டம் வரது கிடையாது, பெரிய ஸ்டாரும் கிடையாது அந்த நபர். யார் இந்த Vijay Devarakonda இருக்கானே, அவன் பெரிய ஸ்டாரும் கிடையாது, ஏதோ கொஞ்சம் அறியப்பட்ட முகம் அவ்வளோதான். பெரிய ஸ்டார் மாதிரியும் கோடி கோடியாக அந்த படத்தின் மூலமாக டிக்கெட்டில் சம்பாதிக்கிற மாதிரியும் எதுக்கு இந்த படத்தை ஓட்டிட்டு இருக்கணும்? திரையரங்கு உரிமையாளர்கிட்ட நான் சொல்றேன். நான் உங்களுக்கு நீங்கள் இந்த இனத்துல தான் பிறந்திருக்கீங்க, அப்படி இந்த இனத்தில் பிறக்காத பிறமொழியாளராக இருந்தாலுமே இங்கே தான் பிழைக்கிறீங்க. ம் இந்த இனத்துல தான், இந்த இனத்து மக்களை நம்பி தான் தமிழ்நாட்டில் வந்து தான் பிழைக்கிறீங்க. தமிழ் இனத்துக்கு விரோதமாக ஒரு திரைப்படத்தை தருவானே, அதை ஓட்ட இவ்வளோ முரண்பாடுகளாயிருச்சு, இவ்வளோ பிரச்சனையாயிருச்சு, பல பேர் போராட்டம் பண்ணுறாங்க, இதெல்லாம் தெரியுதுல. தெரிஞ்சு நீங்கள் மேலே ஓட்டுவீங்கன்னா அப்புறம் என்னப்பா உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் உங்கள் பகுதியில் பல மாவட்டங்கள் நிறுத்தி நிறுத்திட்டாங்க. இப்போ தென் மாவட்டங்கள் நிறுத்தினா ஏறக்குறைய பல மாவட்டங்களில் வந்து நிறுத்திட்டாங்க. அது மீறியும் ஏதாவது திரையரங்கில் ஓடுச்சுன்னா நாம் தமிழ் கட்சிக்காரங்க உடனடியாக முற்றுகையிட்டு தடுத்து நிறுத்துங்கள், பிரச்சனை கொடுங்க. நான் சொல்றேன், பிரச்சனை கொடுங்க. அண்ணனே சொல்லிட்டாங்க, தடுத்து நிறுத்தலாம் அவ்வளோதான்ட்டாங்க. இப்படி கொடுத்தாலும் பயப்படுவாங்க. நாளைக்கு தமிழகத்திற்கு விரோதமாக எந்த திரைப்படத்தை இருந்தாலும் தமிழர்களை கிழிச்சு எறிவாண்டா, அந்த படத்தை கொண்டாட மாட்டான்டா அப்படின்னு தெரியும். இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி கொண்டாடப்பட்டது ஏன்? அது தமிழ் சமூகத்துடைய மேன்மையும் பண்பையும் வெளிப்படுத்துற விதத்தில் இருந்துச்சு. ஈழத்தமிழர்களும் தமிழ்நாட்டு தமிழர்களும் எவ்வளவு ஒன்றிணைஞ்சு உறவாக வாழ்கிறார்கள், எப்படி அவங்களுக்கு இவங்க அன்பு காட்டுறாங்க, எப்படி அவங்களுக்கு இறக்கம் காட்டுறாங்க, ரெண்டு உறவுகள் ரெண்டு ரெண்டு தமிழகத்தை சேர்ந்தவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் எப்படி உறவாக இருக்காங்க அப்படிங்கிறத பிரதிபலிச்சிச்சு. அதனால அந்த படம் திரைப்படம் கொண்டாடப்பட்டது. அதுபோல திரைப்படங்களை நாம் கொண்டாடுவோம். இது மாதிரி தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய படத்தை வந்துச்சுன்னா தூக்கி போட்டு மிதிப்போம், கிழிப்போம், எந்த இடத்துலையும் ஓடாது. நம்ம பார்க்க முடியுது. ரெண்டு நாள் முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஜெகன் தேட்டர்லாம் அந்த இதை கிழிச்சிருந்தாங்க ஃப்ளெக்ஸை. இப்போ பார்த்தா பல மாவட்டத்தில் பல இடங்கள்ல பல மாலில் ஏறிட்டு எல்லா இடங்கள்லையுமே நாம் தமிழ் கட்சிக்காரங்க பிரச்சனை பண்ணி படத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. அதில் சில காட்சிகளை போட்டு வரேன் பாருங்க.
அந்த குழந்தைய ஒரு வாட்டி பார்க்கலாமா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற நாம் தமிழர் நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம்.
இப்போ வரைக்கும் வெளி ஆளுங்க யாரும் இந்த தீவுக்குள்ள வந்து மாட்டினதில்லை.
திரையிடாதே, திரையிடாதே,
எனக்கும் அவங்களும் இருக்காங்க, நமக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
திரையிடாதே, திரையிடாதே,
திரையிடாதே, திரையிடாதே,
தமிழர்களை இழிவுபடுத்தும்,
தமிழர்களை இழிவுபடுத்தும்
இந்த படத்தை திரையிடாதே,
இந்த படத்தை திரையிடாதே,
திரையிடாதே, திரையிடாதே,
திரையிடாதே, திரையிடாதே,
தமிழர்களை இழிவுபடுத்தும்,
தமிழர்களை இழிவுபடுத்தும்,
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்,
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்,
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்,
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்
இந்த படத்தை திரையிடாதே,
இந்த படத்தை திரையிடாதே,
திரையிடாதே,
திரையிடாதே, திரையிடாதே. தமிழர்களை இழிவுபடுத்தும். தமிழரை கொச்சைப்படுத்தும். விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்தும். இந்த படத்தை திரையிடாதே. தடை செய், தடை செய். இந்த படத்தை தடை செய், தடை செய், தடை செய். இந்த படத்தை தடை செய்.
வேடிக்கை பார்க்கும் அதிகார வர்க்கம்
இதர போகுது உங்கள் பக்கம்.
வேடிக்கை பார்க்கும் அதிகார வர்க்கம்
வேடிக்கை பார்க்கும் அதிகார வர்க்கம்.
சிதற போகுது உங்கள் பக்கம்.
சிதற போகுது உங்கள் பக்கம்.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்.
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்.
படத்தை தடை செய்,
திரைப்படத்தை தடை செய்.
ரசிக்கிறேன், ரசிக்கிறேன்,
ரசிக்கிறே, ரசிக்கிறே.
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்.
ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும்.
திரைப்படத்தை ரசிக்கிறேன்.
திரைப்படத்தை ரசிக்கிறேன்.
நாங்க ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கோம், அந்த படத்தை ஓட்டாதீங்க ஓட்டாதீங்க ஓட்டாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். எதுக்காக தமிழர்களோட மனசை புண்படுத்தும் போது இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க? உங்க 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 தியேட்டர்ல இருக்க வேற ஏதாவது சேதப்படுத்துறோமா? அந்த படத்தை ஓட்டாதன்னு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு ஓட்டுறீங்க? ரெ- ரெண்டு நாளா எதுக்குங்க வெயிட் பண்ணோம்? ரெண்டு நாளா எதுக்கு வெயிட் பண்ணோம் நாங்க? ரெண்டு நாளா எதுக்கு வெயிட் பண்ணோம்?
எல்லாருக்கும் இருக்கு. ஒரு படம் சென்சார் ஆகி வந்திருக்கு.
அங்க கேளுங்க, அங்க கேளுங்க, அங்க கேளுங்க,
அவங்க மேல பிரச்சனை. அவங்க வந்து நீங்க ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வந்து என்ன
கேளுங்க.
ஏங்க எத்தனை கம்ப்ளைண்ட் சொல்றதுங்க?
போறாங்க
நேர்லயே வந்து பேசியாச்சு இல்ல.
ஐயா ஐயா எடுத்து இங்க பாருங்க, உங்க நிர்வாகத்தை சொல்லுங்க.
சொல்லுங்க. இருங்க, இது வன்முறையா போக கூடாது.
நீங்க இப்ப வேலை செய்யற பாவம், நீங்க என்ன செய்வீங்க?
தமிழர் தமிழருங்கிறாங்க.
நீங்க ஒண்ணு உங்க வாரியா எங்க உங்க மேல எந்த
அப்படியே தமிழர் கொண்டாடுறாங்க.
நான் வெயிட் பண்ணி தான் சொன்னேன்.
கோபமும் கிடையாது.
நான் வெயிட் ஆ
வன்முறை வேணாம்னு சொல்லி தானே முந்தா நேத்து நாங்க மனு கொடுத்தோம். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க?
பாருங்க,
ரொம்ப
படம் ஓடல,
யாருக்கு
தப்புயா.
படம் ஓடல,
இருக்கிறதெல்லாம் சொல்ல.
நீ அப்ப நீங்க கா- இங்க பாருங்க, புக் my show நான் ஓபன் பண்ணி காட்டா?
ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு நாள் இல்ல, ஒரு மணி நேரம் இல்ல, ரெண்டு நாள் ஆச்சு.
இதை நீங்க
எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
அப்ப மக்கள்கிட்ட நீங்க காசை வாங்கி ஏமாத்துறீங்களா?
ஆ.
கம்பெனிலேயே
ஆ?
சரி, அதுக்காக அந்த படம் பாத்தீங்களா நீங்க?
நீங்க புக் my show இங்க பாருங்க, புக் my ஷோல காஸ்மோ சினிமாஸ் இப்ப நான் பேசிட்டு இருக்க சமயத்துல ஒரு ஷோ ஓடிட்டு இருக்கு.
அந்த படத்தை பாத்தீங்களா? அந்த படத்தை நீங்க பாத்தீங்களா? சொல்றீங்க.
இப்ப நான் பேசிட்டு இருக்கும் போது ஷோ ஓடிட்டு இருக்கு.
பொறுமை எத்தனை நாளா பொறுமையா இருக்கிறது? அன்னைக்கு வந்தோம்ல.
ஒன்று ரெண்டு இடத்துல இந்த திரைப்படம் ஓடினாலும் திரையரங்கு உரிமையாளர்கள் நீங்களே நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்ட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா நடக்கக்கூடிய உபரிதத்துக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நாம் தமிழர் கட்சிக்காரர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிலன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க.